அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய பணப்பிரச்சனை தீர இந்த ஒரு நம்பரை எழுதி எரித்து விடுங்கள், அனைத்து பண கஷ்டங்களும் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு நம்பரை நம்ம எழுதணும் அப்படிங்கிறத பற்றியும், அதை எப்படி எழுதி எரிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே இன்றைய தினத்தில் பொதுவான பிரச்சனை அப்படின்னா இந்த பணப்பிரச்சனை தாங்க. பணப்பிரச்சனை யாருக்கு தான் இல்லை? அம்பானிக்கும் இருக்குது, நம்மளுக்கும் இருக்குது இல்லையா? அப்போ பொதுவாக இந்த பணப்பிரச்சனைகள் தீர்வதற்கு நல்லாதாம்மா போயிட்டு இருந்தது, என்னன்னே தெரியலை, திடீர்னு ரொம்ப பெரிய பண கஷ்டம் எப்படி வந்துச்சு, எதனால் அந்த பண ட்ராஜடி ஆச்சு அப்படிங்கிறதே எங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் புரியலை. நல்லா தான் போயிட்டு இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வருமானம் குறைய ஆரம்பிச்சிச்சு, இல்லை நாங்கள் அதிகமாக செலவு பண்ணுறோமா, இது எதுவுமே எங்களுக்கு புரியலை, அவ்வளோ பண கஷ்டம் திடீர்னு வருது அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேலை கிடைக்கல, வேலை தேடிக்கிட்டு இருக்கிறோம், அதன் மூலமாக எங்களுக்கு வந்து குடும்பத்தில் வருமானம் இல்லைங்கிறதுனால நிறைய பணப்பிரச்சனையை வந்து நாங்கள் சந்திச்சிட்ருக்கோம் அப்படின்னு. ஏதோ ஒரு வகையில் இந்த பணம் தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் பொதுவான பிரச்சனையாக இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு தன்னுடைய பொண்ணுக்கு திருமணம் நடத்தணும், அதற்கு பணம் தேவைப்படுகிறது, ஆனால் பணம் கிடைக்க மாட்டேன்னு. இந்த மாதிரி பணம் தேவைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அந்த பண தேவை அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நம்ம பணம் வருவதற்கு நம்மள நிறைய பேருக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். ஒருத்தருக்கு வேலை இல்லாமல் அதன் மூலமாக வந்து பணப்பிரச்சனை வந்திருக்கும். ஒரு சிலர் வந்து வருமானம் கம்மியாக வந்து அதனால் அவங்க வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கும். இப்படி பலருக்கும் பல பிரச்சனைகள் ஒவ்வொரு விதத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பணப்பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்குன்னே ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது ரொம்பவே பவர்ஃபுல்லானது. இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் நாம் செய்யக்கூடியது. இது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செஞ்சு பாருங்கள், கை மேலே பலன் கிடைக்கும். இதெல்லாம் மூட நம்பிக்கைங்க, இதெல்லாம் ஒத்து வராதுங்கிறவங்க எப்பயும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு முறை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பல பணப்பிரச்சனைகள் இருந்ததோ அதெல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுக்கு இந்த கடன் சுமையாக இருக்கலாம், இல்லை எனி இது நம்ம எஜுகேஷன் லோன் கூட போட்டிருப்போம், அதை கட்ட முடியாமல் பணப்பிரச்சனையில் தவிச்சிட்ருப்போம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அந்த பணப்பிரச்சனையெல்லாம் சீராகி செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். சரிம்மா, இந்த நம்பரை எந்த நேரத்தில் நம்ம எழுதணும், ஏதாவது குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறது இருக்குதா அப்படின்னா, இதற்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான் ஏன் பிரம்ம முகூர்த்த நேரத்தை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். அதனால தான் பல சித்தர்களும் ஞானிகளும் நீங்கள் அதிகாலையில் எழுந்துருங்க, ஒன்றும் செய்ய வேணாம், ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு ஓப்பன் பிளேஸில் ஏதாவது தியானம் செய்யுங்க, இல்லை ஏதாவது உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு வழிபாடு செய்யுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, தேவர்கள், ரிஷிகள், மகான்கள் அனைவரும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் கடவுளை வந்து வழிபாடு செய்வாங்க. அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே நம்ம சிறப்பு வாய்ந்ததாக சொல்கிறோம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இது வந்து எந்த கிளியலோ ஒரு மாதிரி பாதி தான் இருக்குது, பாதி உடஞ்சிருச்சு அந்த மாதிரி இல்லாமல் நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதற்கு அடுத்தது க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. அதில் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பர் இருக்குது இல்லைங்களா, 5207418, 5207418. இந்த நம்பரை நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதை இடது கையால் மூடிக்கோங்க. மூடிட்டு இந்த பிரபஞ்சம், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதுன்னா கடவுளினுடைய பெயரை சொல்லுங்கள். இப்படி இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தை நினச்சிக்கோங்க. கடவுளே, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும். பிரபஞ்சமே, எனக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு மனதார நினைத்து கொண்டு இந்த பிரியாணி இலையை ஒரு விளக்கோ இல்லை கேண்டிலோ ஏற்றி அதில் எரிச்சிருங்க. ஃபுல்லாக எரித்து சாம்பலாக்கிருங்க. இந்த சாம்பலை கொண்டு போய் பூஜை குப்பைகள் இருக்கக்கூடிய இடத்துலையும் நீங்கள் இதை சேர்த்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இது என்ன பண்ணணும், ஒரு நாள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா தொடர்ந்து 3 நாட்கள் அல்லது 5 நாட்கள் செய்வது ரொம்பவே சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதில் வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. யார் வேணுமானாலும் செஞ்சுக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிட்டுட்டீங்க, பரவாயில்ல செய்யலாம். மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. இது வந்து ஒரு பூஜை அறையில் செய்யக்கூடிய வழிபாடுகளோ இல்லை மந்திரங்களோ எதுவுமே கிடையாது. இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம்.
இந்த நம்பரை வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுதி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது பணப்பிரச்சனையானது பல மடங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு கூட படிப்படியாக குறைந்து அந்த பணப்பிரச்சனை காணாமல் போய் செல்வச் செழிப்பு ஏற்படுத்தும். அதனால் கட்டாயம் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கை மேலே பலன் கிடைக்கும். நம்மள பல பேர் நினச்சிட்ருக்குறோம், எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க கேளுங்கன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்னு. நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒன்றும் வேணாங்க, ஒரு 21 நாட்கள் எழுந்துருங்க. எழுந்திருச்சு நீங்கள் எந்த கடவுளையும் வழிபாடு செய்ய வேண்டாம். சும்மா அப்படியே நீங்கள் வானத்தை பார்த்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதையெல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே பேசிக்கோங்க. அப்படியே நீங்கள் தொடர்ந்து ஒரு 21 டேஸ் செய்கிறீங்கங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சொன்னீங்களோ இந்த யூனிவர்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனை கொண்டு வரும் உங்களுக்கு. அடடா, இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சு, இப்படி கூட பண்ணி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்கலாம், இவ்வளோ நாள் நாம் இதை பற்றி யோசிக்கவே இல்லையே அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அப்போ நம்ம எதையுமே கேட்பதற்கு ரொம்ப தயாராக இருக்கணும். இதெல்லாம் முட்டாள்தனம், மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க அனைவரும் செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு நம்பரை வந்து நீங்கள் எழுதி அதை பிரியாணி இலையில எழுதி கேண்டிலையோ இல்லை விளக்கு ஏற்றியோ நீங்கள் எரித்து அதை சாம்பலாக்கிருங்க, அவ்வளவுதான். வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். இதற்கு தேவையானது ஒரு க்ரீன் கலர் பேனா, பென்சில், ஒரு பிரியாணி இலை, அவ்வளோதான். நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையவே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை வந்து எல்லாருமே செய்யலாம். இது எதுவோ வாங்கக்கூடாத பொருளோ இல்லை விலை உயர்ந்த பொருளெல்லாம் கிடையாது. நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், எப்பொழுதும் எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான வகையில் தான் நான் ஒவ்வொரு பரிகாரத்தையும் சொல்லிட்டு வர்றேன். அது தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.